என் செல்ல குழந்தையே, கந்த சஷ்டி ஆரம்பித்திருக்கின்ற இந்த முதலாவது நாளில் இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற அதிர்ஷ்ட செய்தி, இன்று இரவு, அதாவது இந்த சஷ்டி விரதம் இருக்கின்ற இந்த நாட்களில் நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை இரவு நேரத்தில் உன்னுடைய இல்லத்தில் நீ போட்டுப்பார். நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் பல அதிசய விஷயங்கள் நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகும். உனக்கு துன்பங்களை கொடுத்த விஷயங்கள் பல நன்மைகளை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக உணர்த்தும். இத்தனை காலமும் நீ கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி என் பிள்ளை ஏதோ ஒன்று தெய்வத்தின் அருளால் நமக்கு கிடைத்தால் போதும் என்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்திருக்கின்ற இந்த நேரம், உனக்கென்ற எல்லாவற்றையுமே நான் சரிவர சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம், நீ எதையுமே எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. எதையுமே யோசித்து என் பிள்ளை மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான நேரங்கள் எல்லாமும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களை எல்லாம் தாண்டி உனக்கு நான் நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதையெல்லாம் விட உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்காக என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதுமல்லவா? அத்தனைக்குமான விஷயங்கள் உனக்கு நடத்துவதை நீ எப்பொழுதும் கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நின்று இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்தும் என்பதனையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல மனதோடு நாம் எதை செய்கிறோமோ அது நம் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மைதானே. எந்த விஷயத்தை நம் வாழ்க்கையாக நாம் மாற்ற துடிக்கிறோமோ அந்த விஷயம் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாக கிடைக்கும் காலம். அத்தனை விஷயங்களையும் தாண்டி நீ பெறக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் இனி என்னவாகும் என்பதனையும் ஏதுவாகும் என்பதனையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அதற்கு ஏற்றது போல உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். வராகி எப்பொழுதுமே தன் பிள்ளைகளை தேடி வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுப்பேன். ஏதுவென்றும் உனக்கு நான் புரிய வைப்பேன். இது நாள் வரையிலும் நீ தாண்டி நின்ற பல விஷயங்கள் உனக்குள் ஏற்படுத்திய பல துன்பங்கள் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நல்லபடியாக வாழ தயாராகிவிட வேண்டும்.
எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்திய சோதனைகளும் துன்பங்களும் நீ இதுவரையிலும் புரிந்து கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் சில காலமாக தெய்வத்தையே கதியென்று நீ நம்பிய பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ கண்கூடாக கண்டு கொள்ளத்தானே செய்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தானே முயற்சி செய்கின்றாய். தேவையில்லாமல் எத்தனையோ விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கலாம். தேவையில்லாமல் எத்தனையோ விஷயங்கள் உனக்கு துன்பங்களை தரலாம். ஆனால் தேவையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே உன் கண்களுக்கு தெரிவதில்லை. தேவையில்லாமல் நடக்கின்ற விஷயங்கள் மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிகிறது. இதனால் தான் உன் தாயானவள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை நான் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு தெரியப்படுத்த முயற்சி செய்கிறேன். உன்னை தொடர்கின்ற ஒவ்வொன்றையுமே நான் என்னவென்று உனக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். முன்னால் நின்று எதையெல்லாம் நாம் யோசிக்கிறோமோ அதுவெல்லாமுமே எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை எப்பொழுதுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வராகி தன்னுடைய நம்பிக்கையால் உனக்கு எதையும் சொல்லிவிடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி தன்னுடைய நம்பிக்கை கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரியாக புரிய வைப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை நீ யோசித்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். நீ யோசிப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. கந்த சஷ்டி விரதம் நாம் இருக்கக்கூடிய விரதங்களிலேயே மிக முக்கியமான விரதம். இந்த நாளில் விரதம் இருந்து கந்தனிடத்தில் என்ன வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றவர்களுக்கு அவர்கள் விரும்பியது போல பல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் அல்லவா? என் குழந்தையை, எப்பொழுதுமே நாம் யோசிப்பது எல்லாமும் சரி என்று நாம் நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அதை செயல்படுத்தும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை தெரியப்படுத்த வேண்டும். அதில் இருக்கக்கூடிய பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த மாற்றங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வராகியினுடைய அன்பு எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு எந்த சூழ்நிலைகளில் எல்லாம் உனக்கு எதை நடத்துகிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னவெல்லாமும் நமக்கு நடக்கும் நேரம், எதுவெல்லாமும் நமக்கு கிடைக்கும் நேரம், நாம் எப்பொழுதுமே நம்முடைய மனதில் இருக்கின்ற தைரியத்தை மட்டும் விட்டுவிடக்கூடாது. நாம் சோர்ந்து போய் விட்டோமானால், நாம் தளர்ந்து நின்று விட்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே கொடுக்காமல் போய்விடும். இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையுமே தராமல் போய்விடும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை சுற்றி வருவது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ கவனத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலுமே நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே புதிதாகவே நடக்கும். நான் இருக்கும் இந்த காலம் அத்தனையும் உனக்கு புதிதாகவே உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு மீட்டு கொண்டு வரும். என் பிள்ளையை, கடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையையும் நினைத்து இனிமேல் கலங்காதே. உனக்கென நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் கண் முன்னால் என்னவென்று தெரிய வரும். வராகி, நான் இருந்து உனக்கு நடத்தும் அத்தனை மாற்றங்களும் உனக்கு என்னவென்று புரிய வரும். நம்பிக்கையோடு என் பிள்ளை, நீ நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய நினைக்கும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றிலுமே இந்த வாழ்க்கை உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலுமே எதையுமே தவிர்த்து நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. எந்த இடத்திலுமே எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னை சுற்றி நான் நடத்தும் எல்லாமும், உன்னை சூழ்ந்து வந்து நான் தரும் எல்லாமும் இனி உன்னை எந்த அளவில் நிறுத்தும், எந்த அளவில் இந்த வாழ்க்கையை உனக்கென்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான விஷயங்களை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரம் இந்த காலம். உனக்கு இந்த வாழ்க்கையின் பல உண்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும். நல்ல மாற்றங்களை நீ எப்பொழுது எல்லாம் உணர்ந்து கொள்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும். சஷ்டி விரத நாட்களில் பொதுவாக நம் இல்லத்திற்குள் கந்தனின் ஆட்சி நடக்கும். அப்படியானால் அவரை நீ உள்ளே இருக்க வைக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் என்று ஏதேனும் உன் இல்லத்திற்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த இடத்திலிருந்து உனக்கான தீமைகள் எல்லாமும் நடக்க தொடங்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சூழ்ந்து எந்த விஷயங்கள் வந்திட்டாலும் இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு பல நன்மைகளும் நம்பிக்கைகளும் நடக்க இருப்பதை நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் நான் இருப்பதை உனக்கு நான் சரியாக உணர்த்த வேண்டி வருகின்றேன் என்றால் இனி என்ன நடக்கும் என்பதனையும் நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் என்னவென்றும் நீ உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை கஷ்டங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு நிறைவான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நிலையான புரிதல்களை எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கையாக கொடுக்க வேண்டும். வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் உன்னுடைய மனது எப்பொழுதுமே நிறைவடைந்திருக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும் என்று நாம் யோசிக்கும் நேரம் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை நமக்கென நடத்தி கொடுப்பதை நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்வாய். இனிமேல் எதுவுமே அவ்வளவு சுலபமானது அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையையும் மாற்றிவிடுவதும் அல்ல. உனக்கென்று நான் தருவதும் உனக்கென்று நான் நடத்துவதும் உன்னை எப்பொழுதுமே மிகப்பெரிய அதிசயத்திற்குள் உன்னை கொண்டு வந்து சேர்க்கட்டும். மிகப்பெரிய விஷயங்களுக்குள் உன்னை கொண்டு வந்து நிறுத்தட்டும். மேலும் மேலும் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே இந்த வாழ்க்கை சரியென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கட்டும். நடந்து முடிந்த எதையுமே எண்ணி கலங்கி கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை தேடி நான் வருவது உனக்கு இனிமேல் நிச்சயமாக சரியான புரிதலை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு ஒவ்வொரு நிலைகளிலும் நீ விரும்புகின்ற உண்மைகளை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தேறும் என்று நீ யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இனி வரக்கூடிய அத்தனையும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே மாற்றிவிட முடிவதில்லை அல்லவா? அதே நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நமக்கென எல்லாமுமே சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். தனக்கென எல்லாமும் தெளிவான ஒரு புரிதலை கொடுப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை நமக்கு தருவதை எல்லாம் என்னவென்று உணர்ந்து நாம் எப்பொழுதும் நிச்சயமான மனமகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி நான் வருவதும் உனக்காக உன் முன்னால் நான் நிற்பதும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக தெரிய வைத்து இந்த வாழ்க்கையை உனக்கென்று கொடுக்கும். அத்தனையிலும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு சரியாகவே நடக்கும். நீ நினைத்தது எல்லாமும் உனக்கு நம்பிக்கையோடு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு நீ மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கும் நேரம் இனி அத்தனையிலும் உனக்கு நிச்சயமான புரிதல் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ கண்டு கொள்ள வேண்டும். கலங்காதிரு. உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ எப்பொழுதும் தயாராக இரு. உனக்கென்று நான் கொடுக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டிரு. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கவனித்து கொண்டாயானால் உனக்கென நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடுவதில்லை. நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு கிடைத்து விடுவதும் இல்லை. பல உண்மைகளை நாம் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு பல சந்தோஷங்களையும் சரியாக கொடுக்கும். பல உண்மைகளையும் நமக்கு தெளிவாக நடத்தும். நம்மை சுற்றியிருந்து நம்மை நிம்மதியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே எதிர்பார்த்து இங்கு எதுவும் நடப்பதில்லை. அதே நேரம் இந்த வாழ்க்கையிலும் என் பிள்ளை விரும்பியது போல எதுவும் கிடைப்பதில்லை. எல்லாமுமே உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய புரிதல் இந்த வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கிறது. எல்லாமும் எளிதாக கிடைத்து விட்டது என்றால் உனக்கு எதை பற்றிய கவலையும் இருக்காதல்லவா? அவ்வளவு சுலபமாக நடந்துவிட்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையை வாழ்வதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கின்றது? இன்று நன்றாக நீ காண்பிக்க வேண்டிய தூபம், உன் இல்லத்தின் மூலை முடுக்குகளில் எல்லாம் நீ போட வேண்டிய தூபம் என்ன தெரியுமா? பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூன்றையும் பொடியாக்கி இன்று நீ காட்டுகின்ற தூபத்தில் போட்டு உன் இல்லம் முழுக்க மூலை முடுக்குகளில் எல்லாம் காண்பிக்க வேண்டும். நிச்சயமாக கந்தன் வந்து தங்கப் போகின்ற இல்லம் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும், மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். இதுவெல்லாமும் சரியாக நடக்க வேண்டும். அதை நீ கவனமாக செய்தாயானால் உன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய சில மாற்றங்களை நீயே என்னவென்று கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ தொலைக்காதே. எப்பேற்பட்ட விஷயங்களும் நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி நீ பதறாதே. உனக்கென்று நான் தரும் விஷயங்கள் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் எந்த நிலையிலும் நான் வருவதை நீ உணர்ந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ கண்டு கொள்வாய். அத்தனை விஷயங்களிலும் உனக்கு மாற்றங்கள் வருவதை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக உணர்ந்து கொள்வாய். கலங்காமல் நின்று உனக்கான மகிழ்ச்சியை நீ என்னிடமிருந்து பெற வேண்டிய காலம். உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். உண்மைகள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் உணர வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ பெற நினைக்கின்ற வெற்றிகள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை மகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் சொல்வதை உணர்கின்ற பிள்ளை வாழ்க்கையின் வெற்றியை அடைவது சர்வ நிச்சயமான ஒன்று. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.